அதுதான் அப்படி பாத்துங்க.
முக்கியம். ம்.
என்னதான் தாங்கு தாங்கு தாங்கினாலும் எவ்வளவுதான் கேர் பண்ணாலும் கடைசியில வீட்டுக்காரர் வந்த உடனே நம்மளை கழட்டி விட்டுறது. பார்த்தா உனக்கு வந்து எப்படி சுத்தமா அந்த சோத்துல போட்டு திங்காதவன், சூடு சொரணை இல்லாத அப்படியே நீ நினைச்சிட்டியா? அப்பாவுக்கு வந்து ஒரு புதுவிதமான பழக்கம் இருக்குதுங்க. ரொம்ப வித்தியாசமான பழக்கம் என்னன்னா,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஏ சாமி,
என்ன புகையா இருக்கு வீடு முழுக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ புகையா இருக்குதா? நானே எக்ஸைட்மெண்ட் போட மறந்துட்டேன்டா. இரு இரு, போடுற போடுற இரு.
எல்லாம் ரூம் வரைக்கும் அந்த புகை வாசம் அடிச்சுட்டு இருக்குது. என்னத்தை செஞ்சுட்டு இருக்கிற?
இருக்கு. பூரி பூரி தானே செஞ்சுட்டு இருக்கிறேன்.
பூரியா?
ம்.
கடைசியா நம்ம வீட்டுல எப்ப பூரி சுட்ட ஞாபகம் இருக்குதா?
பூரி சுட்டா ஒரு 4 மாதம் இருக்கும்.
4 மாசம் மேலேயாச்சு.
4 மாதம்.
அதாவது அப்பா வந்து கோச்சிட்டு வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி இந்த 4 மாசத்துல ஒரு டைமாவது பூரி சுட்டியா?
ஆமாம். ம். இல்லையே, ஒரு நாள் கூட சொல்லலையே.
அதத்தான் கேக்குறேன், ஏன் சொல்ல?
ஆ. நீ ஏதாவது கேட்டியா பூரி வேணும்னு? நீ என்கிட்ட வேணும்னு கேட்கவே இல்லையே.
நான் சரி, நான் பூரி கேட்கல, சரி பரவாயில்ல, அப்பா மட்டும் பூரி செஞ்சு கொடுன்னு கேட்டுச்சா?
ஆ. அப்பா கேட்கல. என்ன என்ன அப்பா கண்ணாடி தோசையே சுட்டு போடுற, சரி இன்னைக்கு பூரி சுட்டு போடலாம். அது விட உனக்கு தெரியுமில்ல, அப்பா பூரி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா தூங்குவார்.
இல்ல இல்ல அத இல்ல இல்ல அது அப்பாவுக்கு வந்து ஒரு புதுவிதமான பழக்கம் இருக்குதுங்க. ரொம்ப வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பூரி சாப்பிட்டா நல்லா தூங்குவாரு.
ஆமாம்
அதான் நான் வந்து எனக்கு வேணும்னா நான் கேட்கணுமாம்மா. அந்த 4 மாசத்துல நான் கேட்கலையாம செய்யல.
ஆமாம், கேட்டால் தானே செய்யணும்.
அதான் அப்ப எங்க அப்பா வந்து அவரும் கேட்கல. ஆனா எங்க அப்பாவுக்கு பிடிக்குமாமா, எங்க அப்பா தூங்கணுமாமா. ஆனா வந்து புருஷன் வந்தானே என்னைய பத்தியா?
ஆமாம், என்ன தானே நமக்கு புருஷன் தானே முக்கியம்.
அதுதான் அப்படி பாத்துங்க.
ம்.
என்னதான் தாங்கு தாங்கு தாங்கினாலும் எவ்வளவுதான் கேர் பண்ணாலும் கடைசியில வீட்டுக்காரர் வந்த உடனே நம்மளை கழட்டி விட்டுறது.
ஆமாம், அவங்க தான் முக்கியம். அவங்களுக்கு அப்புறம் தான் நீ வந்த.
அதான் அதான் நல்லா தெரியுதுமா, அது நல்லா தெரியுது, நல்லா வித்தியாசம் தெரியுது.
ஏங்க நீங்களே சொல்லுங்க, புருஷனுக்கு அப்புறம் தானே பிள்ளைங்க வந்தது. ஆ ஆ.
பண்ணு பண்ணு,
சரி, உனக்கு என்ன, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் செஞ்சு தரேன். எதுவும் செய்ய மாட்டேன்னு ஏதாவது சொன்னேனா? செஞ்சு தரேன், சொல்லு ஏதாவது வேணும்னா.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆ சரி, உனக்கு இந்த 3 நாட்டுக்கோழி முட்டை இருக்குது, வறுத்து தந்துட்டா?
என்னன்னு அவ்வளோ ரோசம் இல்லாதவன்னு நினைச்சிட்டியா? இந்த முட்டையை வறுத்து கொடுத்துட்டீங்கன்னா நீ பண்றதெல்லாம் கரெக்டுன்னு விட்டுட்டு போறதுக்கு எதை கேட்கறேன். நீ இப்ப நீ பார்த்தா உனக்கு வந்து எப்படி சுத்தமா அந்த சோத்துல போட்டு திங்காதவன், சூடு சொரணை இல்லாத அப்படியே நீ நினைச்சிட்டியா?
ஏ என்ன கேட்டா செய்ய.
அதான் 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 நீ ஏன் என்ன வேணா நினைப்ப.
ஆ
இதுல முட்டை பொரியல் பண்றீல்ல, கொஞ்சம் பெப்பர் தூக்கல, வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமா போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ. எப்படிங்க முட்டை வரும்? முட்டை எல்லாம் என்ன கேட்க மாட்டேன், எனக்கு ரோசம் இருக்குது அப்படி இப்படின்னா, இப்போ மட்டும் முட்டை போட்டு நிறைய வெங்காயம் போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு வேணுமாமா? ஆ, என்னை பற்றி எனக்கு தெரியாதா?